அன்பு சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். நான் இன்று உங்களோடு ஒரு அழகான ஒரு திருக்குறளை பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். மிகவும் சிறப்பான ஒரு பொருளை உடையது. இது உங்களுக்காக. அறத்துப்பாலிலே பாயிரவியலிலே இருக்கின்ற மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமை, அதில் இருக்கின்ற ஐந்தாவது திருக்குறள், ஒட்டு மொத்தத்தில் 25வது திருக்குறள் இது உங்களுக்காக. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலோர் கோமான், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலோர் கோமான் இந்திரனே சாலும் கரி. அதாவது நாம் எல்லா செயலுக்கும் ஒருவரை நாம் சான்றாக சொல்லுவோம் இல்லையா? உண்மையை பேசக்கூடியவர் யாருன்னு கேட்டால் ஹரிச்சந்திரன் நம்ம சொல்லுவோம். வள்ளலர் சிறந்தவர் யாருன்னு கேட்டால் வள்ளல் பாரியை சொல்லுவோம். இதுபோல் ஐம்புலன்கள், கண், மூக்கு, வாய், செவி, உடல், இதன் மூலமாக வரக்கூடிய ஆசைகளை இந்த உலகத்திலே விட்டவர் யார் என்று கேட்டால் அந்த கேள்விக்கு விடையாக இருப்பவர் யார் தெரியுமா? நம்முடைய வள்ளுவர் சொல்கிறார். குறவழி சொல்கிறேன் கேளுங்கள். ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலோர். இந்த அகன்ற விசும்புனா வானம். இந்த அகன்ற வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கு தலைவன் யார்? தேவர்களின் தலைவன் இந்திரன். இந்திரனே இதுக்கு சான்றாக அமைகிறான். எதற்கு சான்றாக? ஐம்புலன்களின் மூலமாக வரக்கூடிய ஆசைகளை விட்டவர் யார் என்று கேட்டால் இந்திரனே அதற்கு மிக சிறந்த சான்றாக இருக்கிறார். எனவே நாமும் ஐம்புலன்கள் மூலமாக வரக்கூடிய ஆசைகளை விட்டு ஒழித்து இறைவனடி செல்வோம். நன்றி, வணக்கம்.